அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் ஐநூற்றி இருபத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தொன்று ஜீரோ எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி பதினொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஏழு ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ஒன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு ஐநூற்றி நாற்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி முப்பது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ முப்பது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு எட்நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று நானூற்றி எண்பத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி முப்பத்தி அஞ்சு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது. ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா ஐநூறு பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஏழு நானூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி இருபத்தஞ்சி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ஒன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்பது அறுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. நானூறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தஞ்சி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது.
அஞ்சாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ஒன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு நூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அஞ்சு.
நண்பா, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தொன்று ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, அதாவது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெண்டிங் சார்ட். அதாவது நாளைக்கு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் N R நானூற்றி இருபத்தொம்போதாவது ரூபா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூ மூணு நாள் ஆச்சு ஏ போர்டில் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. அது பிசி போர்டில் வந்துட்டு நேற்று பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு முப்பத்தேழு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு நா நாலு நாள் ஆச்சு. அதாவது மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு நாற்பது நாள் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. ஜீரோ பத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போ சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து த சி சி போர்டில் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து அதாவது ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பி போர்டு வந்து நாற்பத்தாறு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பதினோரு ஆச்சு. நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ரெண்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் டபுள்ஸில் ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுவும் கொடுத்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறது இந்த டைம் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க நண்பா. ஏன்னா டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இல்லை சி போர்டில் கொடுக்கல. இல்லை இந்த டைம் பார்த்தோம்னா டபுள்ஸு வந்த நம்பரை இப்போ ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க, இது பிசி போர்டில் அப்படியே தூக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க நண்பா. நன்றி நண்பா.